ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் வந்து கார்டன் டிப்ஸ் தாங்க சொல்ல போகிறேன். என்னென்னா வாங்க பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த பாவக்காய் காய்ச்சிருக்கு இல்லைங்களா, இதில் ஒரு விஷயம் நடந்திருக்கு தெரியுதுங்களா? என்னென்னா இது பழைய பூச்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து நைட்டில் தாங்க வரும். நைட்டில் வந்து இந்த மாதிரி காய்களை ஓட்டை போடும். இது ஓட்டை போட்டுச்சுன்னா உள்ளுக்குள்ளே அப்படியே அழுகிட்டு போயிட்டே இருக்குங்க. அது அப்படியே காயும் டேமேஜ் ஆகிடும். இதை நம்ம சாப்பிட்றதும் கஷ்டம்தான். இது பாதி வீணாக போயிடும். அதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து இந்த மாதிரி கருவாட்டு பொறி கட்டுறது தான். கருவாட்டு பொறி ஒன்றும் பெரிய செலவெல்லாம் இல்லைங்க, ஈஸி தான். இது வந்து கருவாடு தலையை வந்து வேஸ்ட்டுங்கெல்லாம் போட்டு அரை பாட்டிலில் அரைக்கி தண்ணி பிடிச்சிக்கணும். அதில் போட்டு மேலே வந்து 3 ஹோல் போடணும். ஏன்னா அந்த ஓட்டை வழியாக தான் அந்த பூச்சி வந்து உள்ளே வந்து இறங்கும். அது வந்து இந்த தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுன்னா அந்த கருவாடு வாசனைக்கு அதுக்கப்புறம் மேலே வர முடியாது. அது உள்ளார அப்படியே இருக்கும். அப்புறம் அந்த காய்களெல்லாம் அந்த மாதிரி டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி கருவாட்டு பொறி வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டு இந்த பாட்டிலுக்கு அரையில் தண்ணி பிடிச்சி இந்த மாதிரி ஒரு கயிறு போட்டு கட்டி இந்த பந்தலுக்கு கீழே இப்படி கட்டி தொங்க விட்டிங்கன்னா அந்த பூச்சிக்கள்லாம் செடிக்கு வர்றதெல்லாம் இதை தேடி போயிட்டு உள்ளே விழுந்துடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.